வாங்க மன போயிட்டு வர செய்த அப்படியே வந்துட்டியா

அட இந்த மூடா फर्स्ट புடி நின்னு எல்ல பொம்பள கிளாஸ்லயே போட்டாகையனே படிப்பதற்கு படிப்பதற்கு சட்டி பச்சினு சொல்றேன் ஏறி ஏய் ஏய் பஸ்ல கூட பொம்பள சீட்ல உட்காரறியே அம்மா நானே தான் வேல்ல வரேன் நீயா பஸ் ஏறி வரே யாரையோ வேல்ல ஏத்த மாட்டறாங்க네 பஸ்ல தான் ஏறி வரான் அது பொம்பள சீட்ல உட்காரறியே அம்மா என்னுடைய அண்ணன் <Dartmouth> <TF> <sevent cook> <organizational> <ad> <Brother>

நான் பேசுறேன் சேர்த்து போட்டு குடும்பம் கட்டு போடணும் எம்மா கும்மி கடக்கிறேன்